Chennai புரசைவாக்கத்தில் உள்ள என்.ஐ.ஏ அலுவலகத்தை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள என்.ஐ.ஏ அலுவலகத்தின் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். ஹிந்தியில் பேசி கொலை மிரட்டல் விடுத்த அந்த மர்ம நபர் அதன் பின் இணைப்பை துண்டித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக என்.ஐ.ஏ அதிகாரிகள் சென்னை காவல்துறையின் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் தொடர்பாக சென்னை காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது. கொலை மிரட்டல் விடுத்த மர்ம நபர் யார், எதற்காக மிரட்டல் விடுத்தார் என பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கியுள்ளனர். 3 தினங்களுக்கு முன்பு குஜராத்தில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இலங்கையிலிருந்து சென்னை விமான நிலையம் வழியாக அகமதாபாத் சென்ற 4 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் 4 பேரும் IS தீவிரவாதிகளுடன் தொடர்பில் இருந்தவர்கள். இந்த நிலையில்தான் தற்போது பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.